வந்து இப்போ இருக்கிறதுக்கு இவ்வளோ சுத்தம் பண்ணணும்னா இங்கே வாரியப்பா.
பெரிய லெவலில் போயிட்டு இருக்கு. டன்னுக்கு ஒரு டன்னுக்கு 1000. நம்ம போய் அறுத்து கொடுத்துட்டு நம்ம ராசா மாதிரி வந்துக்கிட்டே இருக்க வேண்டியது.
மே மாதம் டைம் சொல்கிறேன்.
கொஞ்சம் போடுறான்.
தனியாக ஒதுக்கு.
போடுறான், ஓலையை போடுறான். இங்கே இதில் போடுறான்.
மேலே போடு.
இங்கே போடுறான்.
மேலே போடு, அப்படியே போடு, எரியும். ஆ.
அப்படியே போட்டு அவிய வச்சிருவோமா?
ஏய், பெருக்கெல்லாம் எப்படி போடுற?
காலு.
காலையும் போடணும்ல?
ஆமாம்.
ஆமா.
லைட்டாக தான் வரணும். அப்படியே இல்லை வச்சுக்கலாம்.
அந்த கத்தியாரு.
இங்கே எப்போ சொல்லுவீங்க அதெல்லாம்?
என்ன சொல்லிடு வாயால.
எண்ணெய்.
எண்ணெய் எண்ணெய் எண்ணெய்.
சுத்தமான செக்கு எண்ணெய்.
செக்கு எண்ணெய் போட போகிறோம்.
இப்போதான் வெங்காயம்.
சின்னதாவா உறிஞ்சி ஓடும் பாருங்க சத்த நேரத்தில்.
இந்த மட்டை எடுத்துருவோம், இந்த கோராமஞ்சி எடுத்துருவோம், கோராமஞ்சி எடுத்துருவோம்.
பண்ணாரி வெங்காயம்.
இதை கொண்டு ஸ்டீம் நல்லா கிடைக்கும்.
இந்த பாலையை உடச்சி உள்ளே போடணும். பாலை தானே பேரு.
இது பேரா தெரியல. பாலை என்னென்னு இது என்னன்னு தெரியல.
அந்த இது இருக்குடா, அந்த நொங்கு வரும்ல.
ஆமாம்.
அந்த கட்டை.
ம்.
எடுத்துட்டு அப்படியா? ஏய், லைட்டாக இருங்க, லைட்டாக இருங்க.
இல்லைடா உன்ட்ட.
வெங்காயம் வதங்கணும், அப்போ நல்லா இருக்கும். வெங்காயம் தக்காளி நல்லா.
வெங்காயம் உருவ போகுது. நான் பண்ணுற வேலை உங்களுக்கு எல்லாம் பண்ணி கொடுத்து கடைசி உப்புக்கு நான் வந்து நிற்கிறேன் வந்து இப்போ.
ரொம்ப எரிக்காத, ரொம்ப எரிக்காத, இரு.
இவ்வளோ செஞ்சு உப்பு யோசிச்சா கேசி நீ.
உப்பு போட்டீங்கன்னா கறி வேக.
கொடுப்பேன். உப்பு போட்டால் எப்படி உப்பு எப்படி சாரும்? அது எப்படி சாரும்?
எப்போ போடுவாங்க? கடையில் போடுவாங்க.
யார் சொன்னா? ஏய், ரொம்ப எரிக்காத டேய்.
போட்டு கிண்டுங்க.
போட்டதுக்கு எரிக்காம என்ன?
போட்டதுக்கு எரிச்சா தான்.
குத்தி விடுவேன், குத்துவேன்.
எரிக்கட்டும், குத்து, நான் அதை வரட்டும் தம்பி.
மசாலா எதுல இல்லையே.
ஏ இதுலையா?
ஏன் மேற்கொண்டு வெயிலில் நிற்கிறியா? வாங்க, நல்லா இல்லை வெயிலண்டு.
வெளியில் போனால் தான் செப்பல் எடுக்கணும்.
சரி, இன்னொன்று.
எங்கடா குட்டுற?
ரெண்டுல ஒண்ணு இருக்கு.
டேய், நீ அங்க நின்னுடா, தூக்கி போட்டேன்டா.
இதை மட்டும் நக்கிடுறா, நீ சொல்லிடு.
ஆமாங்க.
இதுதான் எப்படி சொல்றது? கடைசியாக சொல்லுவாங்களா? அதான் அதெல்லாம் சமைச்சிட்டு சொல்லுவோம். மண்ணாயிருவேன். அந்த கறி கட்டையா இருக்கு. அந்த கட்டையில் வாங்கி வந்துக்கிட்டே இருக்கு.
எந்த கடையில்?
ஓப்பன் பண்ண.
உப்பு.
மஞ்சள் பொடிப்பா.
கல்லுப்பா.
சிக்கன் எடுத்துட்டு வாயா.
நெருப்புக்கு கட்டை கட்டை வச்சியா?
பாப்பா, தலை என்ன பண்றப்பா?
கொட்டு கொட்டு கொட்டுங்க.
பாப்பா, தலை தலை என்ன பண்றது?
தண்ணி போதும், தண்ணி அடிக்க. தண்ணி அடிக்க.
கறி மிச்சமாகி போச்சுன்னா
கையா கையா.
இன்னும் ஒரு சம்பு தண்ணி.
போதும் போதும்.
இல்லை இல்லை, இருங்க.
மசாலா
ஊற்றியாச்சு.
எதுல இல்லையே.
ஏ இதுலையா? ஊத்தல.
மாத்தி விட்டாங்க. கேசவன் அன்கோ.
இல்லை. ஏய், நீ எந்திரி தம்பி, நீ எந்திரி, நீ எந்திரி, நீ
ஏன் திருப்பி சொல்றீங்க?
எந்திரி எந்திரி எந்திரி.
நல்லா இருக்கு.
ஊத்து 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 ஊத்து.
அளவு தெரியாதுடா.
கேசவா, நான் ஊத்துறேன். நீ.